வந்த உண்டு கவலை இல்லை மனமே.
இந்த தேசம் அங்கே கண்மூடும் தேசம் எங்கே கண்
வடமராட்சியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க கரணவாய் கருணை என்பதை மூத்த விநாயகர் ஆலயத்தினுடைய வருட
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Ruba Prakash. நாங்கள் இன்றைக்கு எங்கே வர்றோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கரவெட்டி கருணையம்பதி மூத்த விநாயகர் ஆலயத்தினுடைய எட்டாம் திருவிழா நாளிலே நாங்கள் இன்று கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். இன்று வேட்டை திருவிழா என தெரிவிக்கப்பட்டது. இங்கே வேட்டை திருவிழா இரவு நேர நிகழ்வாக கொழும்பு சரிகம இசை குழுவின் தலைமையில் சி தமிழ் சரிகமப பாடகர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. இந்த சி தமிழ் சரிகமப பாடகர்கள் சரத், அக்ஷயா, மேதா, முகேஷ் ஆகியோர் கலந்து கொள்ள கொள்கின்ற அந்த வேளையிலே சூப்பர் சிங்கர் சீனியர் சீசனில் கலக்கிய பின்னணி பாடகியாகிய ரோஷினி அவர்களும் கலந்து கொள்கின்றார். அவரோடு எம் நாட்டு குயில் சரிகமப சீசன் த்ரீயில் டைட்டில் வின்னராக வந்த கில்மிஷா அவர்களும் கலந்து கொள்கின்ற இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொள்கின்றோம். இந்த இசை நிகழ்ச்சிக்காக இந்த இரவு நேரம் தயாராகி கொண்டிருக்கின்றது. அதற்கிடையில் கோவில் கரகாட்டம், காவடியாட்டம், குயிலாட்டம், மயிலாட்டம் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டு நாங்கள் காணொளிக்குள் போகலாம், வாருங்கள்.
அடுத்த பாடலை வழங்குவதற்காக நாங்கள் இதுவரைக்கு அன்போடு அழைப்பது ஒட்டுமொத்த இலங்கையையும் ஈழத்தையும் திரும்பி பார்க்க வைத்த எங்களுடைய அன்புக்குரிய பாடகி, இலங்கை மாத்திரமின்றி உலகவாழ் தமிழர்களையும் திரும்பி பார்க்க வைத்த எங்களுடைய அன்புக்குரிய ஈழத்தினுடைய இசை குயில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இடம்பெற்ற சரிகமப நிகழ்ச்சியினுடைய டைட்டில் வின்னர் யாழிசை கில்மிஷா அவர்களை அன்போடு அழைக்கின்ற உங்களுடைய கரகோஷங்களுக்கு மத்தியில் இதுவரைக்கு. ஹாய் ஹாய் கில்மிஷா, நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர். எப்படி இருக்குது குரலை கேட்கும் போது? டல்லா இருக்க மாதிரி இருக்குதா, கொஞ்சம் கம்பீர மாதிரி இருக்குதா?
பாட்டு பாட வந்திருக்கேன்.
Okay super. இங்க லாஸ்டா எங்க போயிட்டு வந்தீங்க? எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்தீங்க?
சுவிட்சர்லாந்து.
சரி, ஓகே, சுவிட்சர்லாந்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீங்க. எங்களுடைய கில்மிஷா தரும் ஒரு சூப்பரான பாடல் கரகோஷங்களுக்கு மத்தியிலே இதோ சரிகம மேடையில் கில்மிஷா.
எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுறீங்களா? நான் பாடும்போது ஓகேவா? நான் இப்ப பாடுற பாட்டு என்னன்னு கெஸ் பண்ண முடியுமா? யாரும் சொல்ல முடியுமா? என்ன பாட்டு? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மகிழுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. குறைவையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் காலடிகள் காணவே நான் வந்தேன். குறைவையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் காலடிகள் காணவே நான் வந்தேன். குறைவையே வடிவமான குறைவையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் காலடிகள் காணவே நான் வந்தேன். சொல்லுங்க, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே மனமே மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனை ஆதரித்து என்னையாளும் ஐயனே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனை ஆதரித்து என்னையாளும் ஐயனே. முருகா அடிவேலென்று உன்னிடம் பார்த்தேன், அடியவர் குறி வினை தீர்த்திடுவார் முருகனின் ஆசி பெறுவோம் பெறுவோம். பாருமே முருகா, வேலவ முருகா, பாருமே முருகா, வேலவ முருகா. அடிவேல் என்று உனை தினம் வாழ்த்தி அடியவரும் வாழ்த்தி. மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. சேர்ந்து பாடலாமா? மனமே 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 மனமே.
Wow, super super. பின்னாடி அங்க ரொம்ப எங்களுடைய அன்புக்குரிய பாடகி சரிகம சுஜாவை நாங்கள் மேடைக்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். கிழக்கு மாகாணத்தினுடைய சிறந்த ஒரு பாடகி, எங்களுடைய பல மேடைகளை கண்ட அந்த பாடகி இன்று கருப்பனை அழைத்துக் கொண்டு மேடைக்கு வர காத்திருக்கின்றார். எனவே உங்களுடைய கரகோஷங்களுக்கு மத்தியிலே இதோ சரிகம கருணாவினுடைய இசை மேடையில் சுஜா.
எல்லாருமே புதுசாக பார்த்து கொஞ்சம் டயர்டாக தான் இருப்பீங்க. நான் வந்தது வந்து சாமி பாட்டு பாடத்தான். ஆனால் எல்லா ஸ்டேஜ்லேயுமே வந்து நம்மளோட மண்ணோட பாட்டு, நம்ம நாட்டு பாடகரோட பாட்டு ஒரு ரெண்டு லைன் பாடிட்டு தான் சாமி பாட்டு பாடுவேன். ஸோ எல்லா தமிழர்களுமே கேட்க வேண்டிய கொஞ்சம் உணர வேண்டிய ஒரு பாட்டு. சரி. மலை மாதடல் நிலம் வானிலும் நனி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே அதிகாரம் இருதுவாய் கொலை வாழினை எடடா கொடியோர் செயல் அறவே குகை வாழும் புலியே உயர் குணம் மேவிய தமிழா. வீழும் விளையாடும் தரகீழ மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்க்களம் தமிழ்தானே நம்ம கவச குண்டலம். தன்மானம் தவறாது எங்கிலும், தன்மானம் தவறாது எங்கிலும். தமிழர்கள் எதுதானே?
நான் கேட்டுதான், தமிழும் கேட்டுதான், தமிழர்களும் கேட்டுதான். சரியா? இருபத்தி ஒரு தெய்வங்களுக்கும் காவல்காரன் கருப்பர். எங்க அப்பா என் குலசாமி கருப்பர். அவரை நினைச்சிட்டு இந்த நிகழ்ச்சி நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிட்டு பாட்டுக்கு போகலாம். சரி. ஆதி கருடவனே நீலமேகவர்ணா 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 அந்தரத்தில் வரவழைத்து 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 ஐயா ஊதினார் செங்குழந்தே. உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே. அங்கே கட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வரார் ஆடி வரார் பாடி வரார் ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பணசாமி. அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தன் அவன். சந்தன பட்டுக்காரே சபரிமலை காவல்காரே, சந்தன பட்டுக்காரே சபரிமலை காவல்காரே. சன்னதியில் அடி வரா, பாட்டு பாடி வரா, விதவிதமாடி வரா, வில்லு பாட்டு பாடி வரா. இருமுடிய சுமக்கும்.
மூடும் தேசம் எங்கே, கண் திறந்த தேசம் அங்கே, மூடும் தேசம் எங்கே, பிரிவோ நதிகளே பிழைத்தால் வருகிறோம் மீண்டும்.
மத்தியில் நாங்கள் அன்போடு அழைக்க காத்திருக்கின்றோம்.
சத்தமே கேட்கல. இவங்க மட்டும் தான் சொல்றாங்க, பின்னாடி எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மூத்த விநாயகர் கோயிலுக்கு வந்து இன்னைக்கு எட்டாவது நாள் அஹ் வேட்டை திருவிழால ஒரு பங்கா இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நான் இன்னைக்கு பாட வந்திருக்கேன். ஆஹ் கட்டாயமா கடைசி வரைக்கும் இருந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரு பியூட்டிஃபுல்லான மெலடி சாங்கோட நான் இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்றேன்.
சூப்பர். சரி சரி, நான் சொன்னேன்ல, ஆரம்பிக்கிற போது அண்ணியனா இருப்பாங்க, அப்புறம் ரெமோவா மாறுவாங்க, அப்புறம் மம்மியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்ஷயா, முதல்ல பேச கிடைக்கல, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். உண்மையிலேயே உங்களை எங்களுடைய சரிகம இசைக்குழு சார்பாக இந்த மேடைக்கு அழைத்து வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் இன்னும் சூப்பரான பாடல்கள் எல்லாம் பாடணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். எல்லா நாட்டுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கருணா அண்ணா சார்பாக நாங்க விஷ் பண்ணிக்கிறோம். சரியா? சரி, அடுத்த பாட்டுக்கு போவோமா? அடுத்த பாடலை இதோ உங்கள் மத்தியிலே மீண்டும் அதே குரலில் வழங்குவதற்காக எங்களுடைய அக்ஷயா.
முகேஷ், நல்லா இருக்கிறீங்களா?
சரி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்களா?
நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க சவுண்டே காணோம், இவ்வளவுதான் வைபா? நாங்க இந்தியால இருந்து வந்திருக்கோம், ஒரு ஜோஷ் கொடுங்க.
இல்ல முகேஷ், இப்பயும் பாரபட்சம் தான் பாக்குறாங்க. இவ்வளவு நேரமா இந்த மைக்
உன்னை காண பயந்தேன், கரைந்தேன்.
Na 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 na.
காதல் பிசாசு, காதல் பிசாசு, என்ன சௌக்கியம் பரவாயில்லை, இரவுகளும் பரவாயில்லை, இம்சைகளும் பரவாயில்லை, இப்படியே செத்து பிசாசு, லவ் லவ்லி, காதல் பிசாசு, லவ் லவ்லி, காதல் பிசாசு. கஞ்சம் சீனுங்கள், கஞ்சம் பாருங்கள், நெஞ்சம் கொடுத்தால்
பையா என் பையா என் பாசம் நீ என்று ஆனாய். ஓகே பரவாயில்லை. மச்சானே வர வச்சானே புல்லட் வச்சானே இப்போ ஹை பாட்டு வச்சானே.
புது டென்ஸ் தான் செத்த சாங் டெடிகேட்டட் டு நன்னா ஃபேன்ஸ்.
நான் மறந்தேன், கண்மூடி நான் மறந்தேன், உன் சேர்த்துல உன்னால நான் தொலைஞ்சேன், உனக்குள்ள தேடி அலைஞ்சேன், உன் போறது கரைஞ்சேன், நின்னு போலவே துடிச்சேன்.
தந்தாலே எனக்கு உன்னாலே.
நான் பாடும்போது ஓகேவா? நான் சீரிய செய்த கடல், நான் சீரிய செய்த கடல், வெள்ளை தங்கத்தில் செய்த உடல், வெள்ளை தங்கத்தில் செய்த உடல், உன் காதலை நானே, காதல் நானே ஆனதே. நான் ரத்தம் என்பவன் ஒரு உருட்டு பூய்கள் காட்பவள் அது அரை கடல் இடி குறைந்து திருவேது ஐயா மையா நிலாவில் வண்ணம் பூசி வைக்கும் ஐயா மையா என்னுடன் ஒளிவிட மலர்களும் ஐயா மையா. நான் புன்னகை செய்தால் போதும், அந்த திசைகளை உடைத்திடக்கூடும். என் அற்பமே என் கிரீடமே பல அம்புகள் செலுத்திடும்.